நாங்களும் Vijay படம் பார்ப்போம், Vijay படம் பார்ப்போம், ரஜினி படம் பார்ப்போம், அஜித் படம் பார்ப்போம். படத்தை ரசிக்கலாம், படத்தை ரசிக்கலாம், அவ்வளவுதான். இப்போ அப்படித்தான் நாடு ஆகிப்போச்சு. படத்தை தான் ரசிப்பாங்க தவிர உங்கள் அரசியலை ரசிப்பதற்கு தமிழக மக்கள் தயாராக இல்லை என்பதை அன்பு தம்பி Vijay தெரிஞ்சு கொள்ள வேண்டும். இன்னைக்கு Vijay சொல்றாரு, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சார். தம்பி, ஒரு தம்பின்னு தான் கூப்பிடணும் Vijay, ஏன்னா வயசு அப்படித்தான். என்கிட்ட ஒரு மெர்சல் படத்துக்கு வந்தார், நான் அந்த படத்தை காமிக்க. மெர்சல் படம் ரிலீஸ் நேரம் நான் அந்த செய்தித்துறையில் அமைச்சராக இருந்தேன். சினிமா துறை என்கிட்ட தான் இருக்கு. நல்லா கேளுங்க, எல்லா மக்களும் தெரியும். அப்போ அந்த படத்துக்கு ஒரு பிரச்சனை வருது. அன்னைக்கு அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கார். இந்த அனிமல் வெல்ஃபேர் போர்டு, விலங்குகள் நல வாரியம்னு ஒரு தலைமையிடம் இருக்கு. சென்சார் போர்டு இன்னைக்கும் சென்சார்ல சிக்கிக்கிட்டு கிடக்காரு பாவம். ஜனநாயகம் படத்துக்கு சென்சார்ல இன்னைக்கு மாட்டிட்டு இருக்க போதில் மெர்சல்ங்கிற ஒரு படத்துக்கு வந்துச்சு. வந்த உடனே இங்கே வந்தார், பார்க்க வந்தார். இது ஒன்றும் தப்பு இல்லை, நாங்கள் செய்ய வேண்டிய கடமை செஞ்சோம். இருந்தாலும் அந்த விலங்குகள் நல வாரியம்னு அதில் என்ன போடுவாங்கன்னா, அந்த நீங்கள் சினிமா நிறைய பார்த்துருப்பீங்க, அது தம்பிகளுக்கு பூரா தெரியும். அந்த டைட்டில் போடும்போது விலங்குகள் துன்புறுத்தப்படவில்லை என்ற ஒரு சான்றிதழ் வந்தால் தான் படம் ரிலீஸ் ஆகும். அதுக்கு இதுக்காக வந்தார். வந்தது தப்பு இல்லை, அவர் பார்க்கலாம், எங்களுக்கு கடமை அது. இதுக்காக நான் விளம்பரத்துக்காக சொல்ல, ஏன்னா அன்னைக்கு அவர் சொன்ன வார்த்தை உங்களுக்கு தெரியும். இது ரகசியம் தெரியல. அன்னைக்கு Vijay நம்மளை தேடி வந்தார். இன்னைக்கு Vijay தம்பிகள்லாம் நம்மளை தேடி வந்துட்டீங்க. அன்னைக்கு Vijay நம்மளை தேடி வந்தார், அதுவும் ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு Vijayயோட தம்பிகளை அவரை பற்றி யதார்த்த நிலையை புரிந்து கொண்டு அது வெற்றி கழகம் இல்லை, வெற்று கழகம் தான். Vijay ஆரம்பிச்சது வெற்றி கழகம் இல்லை, அது வெற்று கழகம். உண்மையான வெற்றி கழகம் புரட்சி தலைவர் என்ற வெற்றி சின்னமான இரட்டையில உள்ள இயக்கம் தான் வெற்றி கழகம் என்று சொல்லி இங்கே வந்திருக்கீங்க. முதலமைச்சர்கிட்ட கூட்டு போறேன். முதலமைச்சர்கிட்ட கூட்டு போனா வந்து பவ்யமா ஒரு நிமிஷம், 2 நிமிஷம், 30 நிமிஷம் இல்லை, 1 மணி நேரம் இல்லை, 1.5 மணி நேரம் இல்லை, 2 மணி நேரம் இல்லை, 2.5 மணி நேரம் இல்லை, 3 மணி நேரம் உட்கார்ந்தார். உட்கார்ந்துட்டு அந்த படம் ரிலீஸ், தீபாவளி படம் ரிலீஸ் ஆனாதான் எனக்கு ஒரு 140 கோடி ரூபா வசூல் ஆகணும். இப்போ கூட தம்பி ஒரு சிக்கலை மாட்டியிருக்காரு. புலி தானே, புலி படத்தில் 1.5 கோடி ரூபா ஃபைன் கட்டணும்னு சொல்லி, ஏன்னா அதை வாட்டி என்ன எவ்வளோ சம்பாதிக்கிறார், அதெல்லாம் கோர்ட்டுக்கு வரணும்ல, தூர போட்டுடலாம். புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பற்றி இப்படி ஒரு செய்தி வாழ்க்கையில் வந்திருக்குமா? நீ புரட்சி தலைவரை பற்றி பேசுறீங்களே, 77ல் கட்சி ஆரம்பிச்சார், உடனே ஆட்சிக்கு வந்தார். அதே எப்படி பிறகு அது அண்ணன் எடப்பாடியார்ட்ட முதலமைச்சர் சொல்லி அந்த விலங்குகள் நல வாரியத்துடைய animal welfare board head office எங்கே இருக்குது? தலைநகர் சென்னையில் இருக்குது. அது ஒரு ஆஃபீஸ் மட்டும் தான் சென்சார் போர்டில் உள்ள ஆஃபீஸ் சென்னையில் இருக்குது, மீதி எல்லாம் தலைநகர் டெல்லியில் இருக்குது. அப்போ அது எப்போ கூடும்னா வியாழக்கிழமை தான் கூடும், அது ரூலில் இருக்குது. அப்போ வியாழக்கிழமை கூடுறத, வியாழக்கிழமைனா புதன்கிழமை தீபாவளி வந்துடுது.
செவ்வாய்க்கிழமை படம் ரிலீஸ் ஆகணும். செவ்வாய்க்கிழமை படம் ரிலீஸ் ஆகணும்னா திங்கட்கிழமை அதை கூட்டணும். அப்போ இது எப்படி சாத்தியம்னு இல்லை, நம்ம ஏதாவது முயற்சி பண்ணுவோம், தம்பி நம்ம தேடி வந்துட்டாரு, ஒரு ஸ்டாராக இருக்காரு, திரைத்துறையில நமக்கு ஆள் வேணும், திரைத்துறைக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும், ஆள் வேணுங்கிறதுக்கு இல்லை, சுயநலமும் இல்லை, எங்களுக்கு கிடையாது. எங்கள் அண்ணா திமுகவுக்கு எந்த காலமும் சுயநலத்தோடு செயல்படுற இயக்கம் அல்ல, பொதுநலம் ஒன்றுதான். அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தது, புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த வழியிலே தான் இன்னைக்கு அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் இந்த இயக்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. உடனே சொன்னார், உடனே என்னப்பா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஐஏஎஸ் அதிகாரிலாம் போயிருப்பாங்க, இன்னைக்கு லீவு, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை எப்படி அவங்க கூப்பிடுறது, எப்படியாவது கூப்பிடணும்னு சொல்லி எல்லாரையும் வர சொல்லி, முதலமைச்சருடைய அதிகாரிகளை வர சொல்லி டெல்லிக்கு பேசி, டெல்லியில் இதே செய்தித்துறை அமைச்சருக்கு நாங்கள் உள்ள அவருக்கு தொடர்பு கொண்டு சிறப்பான முயற்சி எடுத்து இரவோடு இரவாக அத்தனை பணியை முடித்து திங்கட்கிழமை அந்த அனிமல் வெல்ஃபேர் போர்டை கூட்டி அதில் ஒப்புதல் வாங்கி மறுநாள் செவ்வாய்க்கிழமை அந்த படத்தை நாங்கள் ரிலீஸ் பண்ணி கொடுத்தோம். அதுக்கு ஒரு பக்கம் விளம்பரம் அன்னைக்கு நன்றி சொன்னாங்க. அதுக்கு அடுத்து அவர் சொன்ன வார்த்தைன்னா, இந்த ஒரு சம்பவத்துக்காக நாங்கள் வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு நன்றி கடனாக இருப்பேன் என்ற வார்த்தையை சொன்னவர் தான் தம்பி Vijay.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.